வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம நண்பர்கள் கேட்ட சில பங்குகள் பற்றியான கேள்விகள நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல்ல அதத்தான் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மார்க்கெட்ல வந்த அப்டேட்ட பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒன் பை ஒன்னா பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்க போறது ஸோ டாடா டெக்னாலஜிஸ் பத்தி ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு. என்னன்னா, ஸோ எனக்கு டாடா டெக்னாலஜிஸ் ஐபிஓ கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் இருக்கும்போது ஒரு நூறு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த டாடா டெக்னாலஜிஸ்ல நான் வாங்கிட்டேன். இப்போ அந்த பங்கு இறங்கிட்டு இருக்கு. ஸோ இதுல ஏதாச்சும் ஒரு ஏற்றத்தை கொடுக்குமா, ஆவரேஜ் பண்ணலாமா, என்னதான் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. ஸோ இப்போ இதை இந்த பங்குகள் பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த ஆட்டோமொபைல் செக்டாருக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய இந்த பங்குகளை பத்தி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல கேபிஐடி ஒன்று, அதே மாதிரி டாடா டெக்னாலஜிஸ், டாடா எலக்ஸி இந்த மூணு பங்குகளை பற்றியும் என்னுடைய ஒரு கருத்தை பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போவும் நான் வந்து சொல்றேன். ஸோ இந்த டாடா டெக்னாலஜிஸ் மட்டும் இல்லை, ஸோ இந்த ஆட்டோமொபைலுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய இந்த கம்பெனிஸ் எல்லாமே இப்போ ப்ரெஷரில் தான் இருக்க போகுது. ஸோ இந்த ப்ரெஷர் என்னைக்கு தீரும் அப்படின்னு பார்த்தா, ஸோ என்னைக்கு வந்து ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் அகெயின் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீரும். ஸோ இப்போதைக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் தீர்வதற்கான வாய்ப்பு இல்லை. அது வரைக்கும் இந்த பங்குகள்ல என்ன நடக்கும்னா வேல்யூவேஷன் கரெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக இந்த பங்கு இங்கிருந்து ஒரு நல்ல கரெக்ஷனை வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு நான் சொல்ல வரல. க-, க-, ரொம்ப நாட்களுக்கு வந்து பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் அப்படியே வந்து கன்சாலிடேஷன் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்களுடைய ரிசல்ட்டில் அவங்களுடைய லாபம் உயராமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபர்தராக ஒரு டவுன்ஃபால் இந்த மாதிரி பங்குகளில் ஏற்படலாம்ங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இன்னும் இந்த நிறுவன பங்குகள் எல்லாமே வேல்யூவேஷன் வைஸில் பார்க்கும்போது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ வேல்யூவேஷன் எதுக்கு அதிகமாக கொடுத்தாங்கன்னா, ஸோ ஆட்டோமொபைல் செக்டார் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தது. அதன் காரணமாக இந்த பங்குகளுக்கு அதிகப்படியான வேல்யூவேஷன் கிடைச்சது. கேபிஐடிலாம் கிட்டத்தட்ட நூறு பி கிட்ட இருந்தது. டாடா டெக்னாலஜிஸ், அதாவது டாடா எலக்ஸியும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், அதுவும் கிட்டத்தட்ட நூறு பிக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. என்னைக்கு வந்து ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒரு ஸ்லோ டவுன் ஏற்பட்டதோ இந்த பங்குகளில் அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால் உடனே பார்த்தீங்கன்னா இதில் நல்ல ரிசல்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. நைன் தேர்ட்டி கிட்டே நீங்கள் வாங்கிட்டீங்க. ஸோ வெயிட்டிங் பீரியட் இன்னும் ரொம்ப நாட்களுக்கு இருந்தாலும் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இடப்பட்ட டைமில் நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, வாங்கின காஸ்ட்டுக்கே கொடுத்துட்டு வெளியே வர மாதிரி இருந்ததுன்னா அது பெட்டரான ஒரு ஐடியாவாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூபிஎல் பற்றி வந்து நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். இந்த யூபிஎல் பற்றி பல பேர் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ தெரியும், பல நண்பர்களுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் பலருக்கும் தெரியும். இந்த யூபிஎல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோக்கஸ் லிஸ்ட்டில் இருந்த பங்கு, என்னுடைய போர்ட்ஃபோலியோலையும் இருந்த பங்கு. ஸோ இந்த பங்குல நான் எக்ஸிட் ஆனேன். எக்ஸிட் ஆன அப்பவும் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்து நான் டிஸ்கஸ் பண்ணேன். ஆல்மோஸ்ட் வந்து காஸ்ட்டை தாண்டி வந்தது, அரௌண்டு காஸ்ட்டு கிட்ட தான். ஸோ அந்த இடத்துல வந்து நான் எக்ஸிட் ஆனேன். எக்ஸிட் ஆனதுக்கப்புறமும் இந்த பங்கு ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் யூபிஎல் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, இன்னைக்கு வந்த கமெண்ட் இப்போவும் பார்த்தீங்கன்னா யூபிஎல்ல நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ப்ராஃபிட்டில் இருக்கேன். ஸோ இந்த யூபிஎல்ல நீங்கள் ஏன் எக்ஸிட் பண்ணீங்க அப்படின்னு வந்து ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ எதனால் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வந்து வெயிட்டிங் பீரியட் அதிகமாக இந்த பங்குல இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பங்கை வந்து கன்சிடர் பண்ணும்போது உங்ககிட்ட என்ன சொன்னேன்ட்டு பல பேருக்கு ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் திரும்ப வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னன்னா, இந்த நிறுவனத்தில் வந்து கடன் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. காரணம், ஒரு நிறுவனத்தை வந்து கடன் வாங்கி வாங்கியிருந்தாங்க. பட் அந்த கடனை இவங்க வந்து அப்கமிங் குவார்டர்ஸில் வந்து அடைச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் என்ன நடந்ததுன்னா, ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து இந்த அதாவது டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ அதனால் இன்வென்ட்ரி அதிகமாயிருச்சு. ஸோ எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு சேல்ஸ் அண்ட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎலுக்கு வந்து கிடைக்கல. ஸோ அதனால் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே வந்து டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திரும்ப வந்து ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கடனை எப்படி குறைக்க போகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இதுலேருந்து நான் எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ எக்ஸிட் ஆகி அடுத்த கட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் தேடிட்டு வந்து போயாச்சு. அதுவும் ஒரு பெட்டரான ஒரு வாய்ப்பு தான் வந்து எனக்கு கொடுத்துருக்கு. ஸோ அதனால் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதாவது ஸோ முன்ன எடுத்த முடிவு எல்லாமே சரியாக இருக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இன்கேஸ் வந்து அது நமக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் தவறுன்னு பட்டுதுன்னா அதை ஒத்துக்கிட்டு அதுலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்ம பார்க்கணும். வீம்புக்கு இது பத்து வருஷத்துல ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா என்னோட ஒரு பெரிய மாக்கான் யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி என்னை நம்பி பல பேரும் கூட வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கலாம். அவங்கள ஏமாத்துறதுக்கும் எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை. ஸோ நான் பாட்டுக்கு பத்து வருஷம்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டு இருப்பேன். ஏதோ ஒரு டைம்ல ஏறினதுக்கப்புறம் ஏறிடுச்சுன்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல தொடர்ந்து நம்ம உட்காந்துட்டே இருக்கும்போது வெயிட்டிங் பீரியட் அதிகமாகும். அதே மாதிரி கம்பெனி நம்ம எதிர்பார்த்ததை பண்ணலை அப்படின்னு தெரிஞ்சதும் ஸோ அதுக்கு மீ மேலேயும் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறது சரியாக வராதுங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் எக்ஸிட் ஆன ஸோ எக்ஸிட் ஆகிட்டு வேறு பக்கம் அந்த பணத்தை யூட்டிலைஸ் பண்ண அதில் நல்ல பர்ஃபார்மன்ஸையும் பார்த்தீங்கன்னா நான் கெயின் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட். ஸோ நம்ம ஒரு தவறு இல்லை ஒரு தவறாக ஆயிடுச்சு ஒரு முடிவு அப்படின்னா அதையே நினச்சிட்டு அந்த தவறுலேயே நம்ம உட்காந்துட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதை கடந்து நம்ம வரணும். ஸோ அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம கண்ணுக்கு வந்து சிக்கும். அதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணினாலே போதுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ தவறை மறைச்சிட்டு இது வந்து பின்னாடி நல்லா பண்ணும் அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்களே சமாதானம் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இது எனக்கும் சேர்த்து தான் வந்து சொல்கிறேன். ஸோ நான் பண்ணுற தவறுகளையும் இந்த இடத்துல வெளிப்படையாக உங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன் அப்படின்னா இதனால் மற்ற நண்பர்களுக்கு டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு மிஸ்டேக்கில் மாட்டிட்டோம். ஸோ அந்த மிஸ்டேக்லேருந்து நம்ம வேறு வழி இல்லைன்னா போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது தெரியும். மேலும் மேலும் நம்ம உட்காந்து அந்த பிரச்சனையை பெருசாக்கிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து ஸோ நான் பண்ண தவறுகளாக இருந்தாலும் அதை உங்க கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா Multibagger ஆகுமா சவுத் இந்தியன் பேங்க்குங்கிற ஒரு கேள்வி நேற்று வந்து வந்திருந்தது. ஸோ இந்த சவுத் இந்தியன் பேங்க் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸிட் கன்சிடர் பண்ணியிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நாளே வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஷார்ட் டேர்முக்கு நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண பேங்க்கு தான். ஸோ இதை வந்து நான் லாங் டேர்முக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நான் டிஸ்கஸ் பண்ணதே இல்லை. ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ வாங்கினேன், முப்பத்தொரு ரூபா கிட்ட விற்றேன், முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிட்டு இப்போ ஒரு டுவெண்ட்டி நைன் ருபீஸ், அதாவது ஒரு முப்பது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக பார்க்கும்போது ஒரு கன்சாலிடேஷன் தான் இந்த சவுத் இந்தியன் பேங்க்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ Multibagger ஆகுமாங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியே இந்த சவுத் இந்தியன் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு Multibagger ரிட்டர்ன் வந்து கொடுத்தாச்சு. ஸோ Multibagger ரிட்டர்ன் கொடுக்குற அளவுக்கான ஒரு வளர்ச்சி இந்த சவுத் இந்தியன் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸில் இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ லாஸ்ட் கோவிட் டிப்லேருந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஐநூற்றம்பது பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இதை விட ப்ராஃபிட்டபிலிட்டிலையும் சரி, ஸோ ஷேரோட ப்ரைஸ் வளர்ச்சிலையும் சரி பல பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. குறிப்பாக வந்து பிஎஸ்யூ செக்டார் வங்கி பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ நம்ம தொடர்ந்து ஏறின ஆல்ரெடி Multibagger ரிட்டர்ன் கொடுத்த பங்கை போய் நம்ம சேஸ் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறத டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நான் டெஃபினட்டாக லாங் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணேன். அதுக்காக இது Multibagger ரிட்டர்ன் கொடுக்காதுன்ட்டு இல்லை, எனக்கு வந்து இது கொடுக்காதுன்னு தோணுது. ஸோ ஆல்ரெடி Multibagger ரிட்டர்ன் கொடுத்துருச்சு அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஒரு பெரிய ரிட்டர்னை நான் இந்த இடத்துல எதிர்பார்க்கலங்கிறது இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறேன். பட் டிசிஷன் உங்களோடது, உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாக இதை வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஓபி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு நண்பர் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது ரூபா கிட்ட வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பார்க்கும்போது ஒரு நாற்பது ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அவங்க வாங்கின ப்ரைஸ்ல இருந்து ஒரு பத் ஒரு இருபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஷேரில் வந்து ஒரு கரெக்ஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆல்மோஸ்ட் ஐம்பத்தொம்போதுங்கிறதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீக்கு கிட்ட தான் வந்து வாங்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சமாக ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வீக்லியில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதோட உச்சக்கட்ட ஹை அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா எண்பத்தி நாலு ரூபா கிட்ட இருந்திருக்கு. ஸோ இப்போ பார்க்கும்போது பாதிக்கு பாதி வந்து கரெக்ஷன் இந்த ஐஓபியில் ஏற்பட்டிருக்கு. ஸோ பாதிக்கு பாதி கரெக்ஷன் ஏற்பட்டும் கூட இந்த ஐஓபியோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அதிகமான ஒரு வேல்யூவேஷனில் தான் இருக்குது. அது போக பர்சனலாக இந்த பேங்க் வந்து ஸோ மற்ற நான் வந்து பல பிஎஸ்யூ செக்டர் பேங்க்கை பற்றி உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ யூனியன் பேங்க்காக இருக்கலாம், bank of Baroda, bank of India, so Canara bank, இந்த மாதிரியான பங்குகள் பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பிஎன்பி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த இந்தியன் ஓவர்சீஸ் அந்த இந்த சின்ன சின்ன பங்குகள் பக்கமெல்லாம் எனக்கு துளி கூட வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா கோவிட்லேருந்து ஒரு நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து சவுத் இந்தியன் பேங்க் என்ன ரிட்டர்ன் கொடுத்ததோ அதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமான ஒரு ரிட்டர்ன் தான் வந்து கொடுத்துருக்கு. இப்போ நம்ம எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து பார்ப்போம். ஸோ இதுவும் கோவிட் கிட்ட அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரூபா கிட்ட வந்து இருந்திருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ருபீஸ் கிட்ட இருக்குது. இது கோவிட்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயோ டென் பேக்கர் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு இந்த stock. So ten bagger return இதுக்கப்புறம் திரும்ப வந்து ஏற்படுமா அப்படிங்கிறத நீங்களே வந்து நினச்சி பார்த்துக்கோங்க. டுவெல் பேக்கர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து கொடுத்துருக்கு. நீங்கள் சவுத் இந்தியன் பேங்க் எடுத்துக்கலாம். ஸோ அது என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கை பாருங்கள், சேம் ரெண்டுமே ஒரே ஸ்டாக், பட் என்ன அளவுக்கான ரிட்டர்ன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ இந்த சின்ன பேங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு, அதாவது லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் பர்ஃபார்மன்ஸ் தான் எடுத்து பெரிய அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் இருபது ரூபாய்க்கு பார்த்தேன், நாற்பது ரூபாய்க்கு பார்த்தேன் அப்படின்ட்டு. பட் இந்த மாதிரி பங்குகளும் பாருங்கள், அஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய பங்கு என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குன்ட்டு. பட் எஸ்பிஐ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைச்சிருக்காது. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ எனக்கு என்ன தெரிய வருதுங்கிறத இந்த இடத்துல உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு சின்ன பேங்க்கை சரியான ஒரு அடிமட்ட விலையில நம்ம வாங்கினா மட்டும்தான் அதிகப்படியான ஒரு லாபத்தை வந்து நம்ம பார்க்க முடியுங்கிறது தான் இதன் மூலியமா நமக்கு வந்து தெரிய வருது. இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். ஸோ இந்த பாடமெல்லாம் நான் கற்றுக்க மாட்டேன், எனக்கு வந்து இது இன்னும் Multibagger ரிட்டர்னை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு போனோம்னா ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து என்ன ரிவார்ட் கொடுக்குதோ அதை நம்ம டெஃபினட்டாக வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம புலம்பி ஒன்றுமே ஆக போகிறது இல்லை. ஸோ இதுவே நம்ம லார்ஜ் கேப் நம்ம H D F C bank and Kotak பேங்க்ல எப்படி பிடிச்சோன்னு தெரியும். ஸோ அது நமக்கு ஒரு நல்ல அரணா பார்த்தீங்கன்னா நம்மளோட போர்ட்ஃபோலியோக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பேங்க் சின்ன பேங்க்குக்கு நான் எதிரி கிடையாது. ஆனால் சின்ன பேங்க்கை வாங்கக்கூடிய விலையில வாங்கணும். ஸோ இந்த மாதிரி பன்னெண்டு பேக்கர் பத்து பேக்கர் ரிட்டர்ன் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த பங்குல போய் இன்னும் Multibagger ஆகும்னு சொல்லி எதிர்பார்ப்பது ரொம்ப பெரிய அறியாமை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏஷியன் பெயிண்ட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஏஷியன் பெயிண்ட் ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ஏஷியன் பெயிண்ட்டை பற்றி பேசி. ஸோ நண்பர் வந்து ஏஷியன் பெயிண்ட் பற்றி கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏஷியன் பெயிண்ட்டை ஃபஸ்ட் எதில் ஃபோக்கஸ் பண்ணீங்க, இப்போது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணது ஒளிவு மறைவெல்லாம் தேவையே இல்லை, நான் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு எட்நூறு நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ண ஒரு லெவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டிப்பில் ஃபோக்கஸ் பண்ணேன். அகெயின் பார்த்தீங்கன்னா இந்த லோலையும் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணேன், ரெண்டு இரநூறுல வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். இப்போ அரௌண்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வந்து இருக்குது. இப்போ இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பத்தேழு ரூபா கிட்ட இருக்குது. பீக்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கு. அரௌண்ட் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் பெயிண்டில் நடந்திருக்கு. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வரைக்கான நஷ்டத்தில் இருக்கும், நான் சரியாக வந்து பார்க்கல. ஸோ இப்போ இந்த ஏஷியன் பெயிண்ட் வந்து என்ன ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதை பற்றி நம்ம முன்னாடி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், திரும்பவும் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏஷியன் பெயிண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருக்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா பிர்லா ஓப்பஸ். எந்த அளவுக்கு இப்போது சோஷியல் மீடியாவில் ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த பிர்லா ஓப்பஸ் ஏஷியன் பெயிண்டோட மார்க்கெட் ஷேரை சாப்பிட்ருங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏஷியன் பெயிண்ட் கூட எத்தனை நாள் காம்படிஷனை கொடுக்கறதுக்காக கம்மி விலைக்கு அதே மாதிரி அதிக அதிகப்படியாக இது வாங்கினா இது கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா பெயிண்ட் தருவோம் அப்படின்ட்டுலாம் ஸோ அவங்களுடைய மார்ஜினை தியாகம் பண்ணுவாங்க, நஷ்டத்துக்கு பொருளை விற்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியான ஒரு விஷயம். நம்ம ஜியோவை எடுத்துக்கலாம், எப்படி வந்து ஆரம்பத்தில் லாஸ் மேக் பண்ணி அவங்க வந்து ஒரு கம்மி விலைக்கு பார்த்தீங்கன்னா டேட்டாவை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அவங்களும் வந்து நார்மலாக வந்து திரும்பிட்டாங்க. இதில் தாக்கு பிடிக்க முடியாத சின்ன சின்ன கம்பெனிஸ், அதாவது ஆல்ரெடி வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய டெலிகாம் கம்பெனிஸ் எல்லாம் அழிஞ்சு போயிருச்சு. ஏர்டெல் ஸ்டெடியாக வந்து நின்றுட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி தான் ஏஷியன் பெயிண்ட். அதுக்காக ஸோ ஜியோ அளவுக்கு இந்த பிர்லா ஓப்பஸ் ஒரு வளர்ச்சியை கொடுக்குமான்னு கேட்டால் அந்த அளவுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்காது. ஸோ நான் வந்து இதில் ஒரு ரிஸ்க் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, என்ன வேணால் நடக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ பெரிய ஒரு ஆபத்து ஏற்படாது ஏஷியன் பெயிண்ட்டுக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கட்ட ஒரு லோ ஏதாச்சும் ஏற்பட்டதுன்னா அகைன் வந்து இதை கன்சிடர் பண்ணுறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிருக்கேன். ஸோ பிர்லா ஓப்பஸ் ரொம்ப நாட்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் கேமை விளையாட முடியாது அப்படிங்கிறத உறுதியாக வந்து நான் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஏன்னா இன்ன வரைக்கும் பிர்லா ஓப்பஸ் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு டேர்ன் ஆகாமல் தான் வந்து இருக்காங்க. அதை பற்றியான வெளிப்படையான ஒரு டேட்டாவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்காம தான் இருக்குது. ஜஸ்ட் வந்து சும்மா இந்த சேல்ஸ் பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம் தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர ஆக்சுவல் நம்பர்ஸை வந்து பிர்லா ஓப்பஸ் கொடுக்காம இருக்காங்க. என் கண்ணுக்கு வந்து சிக்கலை, உங்கள் கண்ணுக்கு யாருக்காச்சும் சிக்கச்சுன்னா மறக்காம அதை எடுத்து கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதை ரெஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இது ஏஷியன் பெயிண்டில் என்னோட பொசிஷன் என்ன நிலைமையில இருக்குங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்தராக என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்னைக்கு டே அப்டேட்டுக்குள்ளே வந்து போவோம். அதில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது கோட்டாக் மகேந்திரா பேங்கோட அப்டேட் தான். So Q two business update பார்க்கும்போது டெபாசிட் அண்ட் அட்வான்சஸ் ரெண்டுமே டபுள் டிஜிட் க்ரோத்தை கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் அட்வான்சஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட்டும் டெபாசிட் நம்ம பார்க்கும்போது லெவன் பர்சன்ட்டும் வந்து ரைஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் இந்த இடத்துல ஸோ இவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது டெபாசிட்டை காட்டிலும் அட்வான்சஸ் வந்து கொஞ்சம் நல்லா அதிகமாகவே வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ கடனை பார்க்கும்போது வாரி வழங்கி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வந்து போஸ்ட் பண்ணுறாங்கன்ட்டு. லாஸ்ட் குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு சொல்லிக்கும்படியான பர்ஃபார்மன்ஸாக இல்லை. பட் இந்த வரக்கூடிய குவார்ட்டரில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, இல்லை அதே மாதிரி ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது என்எஸ்சி பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியோட லாட் சைஸை வந்து குறைச்சிருக்காங்க. எழுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. வெறும் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு மட்டும் இல்லை, பேங்க் நிஃப்டிக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. முப்பத்தஞ்சிலேருந்து முப்பதாகவும் மற்ற இந்த ஃபின் நிஃப்டி போன்றதுக்கும் லாட் சைஸை வந்து கம்மி பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எதுக்கு கம்மி பண்ணுறானுங்க, எதுக்கு ஜாஸ்தி பண்ணுறானுங்கன்ட்டே தெரில. மேபி வால்யூம் ஏதாச்சும் டிக்ளைன் ஆயிருக்கலாம். அதனால திரும்ப வால்யூமை அதிகப்படுத்துறதுக்காக கூட இந்த வேலைகளை என்எஸ்சி பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா லூபின் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ லூபின் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட்னா, ஸோ இந்த லிராக்ளூடைடு இன்ஜெக்ஷன் பென் பெண்ணை பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. நேற்று வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லிராக்ளூடைடோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது மில்லியன் டாலர் வரைக்கும் இருக்குது. ஸோ யூஎஸ்ல பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் இவங்க லூபின் எவ்வளோ வந்து சம்பாதிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ போர்ட்ஃபோலியோவை நல்லபடியாக பெருக்கிட்டு இருக்காங்க லூபின், நல்ல ஒரு வளர்ச்சியும் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இதில் ஏதாச்சும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படுதான்ட்டு. இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் குவார்ட்டரில் இதோட ரிஃப்ளெக்ஷன் நமக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பஜாஜ் ஃபினான்ஸ் கிட்ட இருந்து கியூ டூ அப்டேட் வந்திருக்கு. ஸோ பஜாஜ் ஃபினான்ஸோட ஏயூஎம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. அதே மாதிரி டெபாசிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பஜாஜ் ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. ஸோ ஒரு ப்ரீமியம் வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான என்பிஎஃப்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது பஜாஜ் ஃபினான்ஸாக தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம். இப்போ வரைக்கும் எனக்கு பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஆனால் இது டுவெண்ட்டி த்ரீல வாங்கின பங்கு. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஒரு சிஏஜிஆர் அப்படின்னு பார்த்தா ஓரளவு டீசெண்டாக தான் இருக்கும். டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அண்ட் நம்ம போர்ட்ஃபோலியோக்கு ஒரு நல்ல அரணாவும் பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நல்ல ஒரு ஒரு ப்ரைஸ் வரும்போது லார்ஜ் கேப்பை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஸ்மால் கேப் சின்ன சின்ன பங்குகள் எல்லாம் ஒரு கட்டத்தில் நமக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி ப்ராஃபிட்டை வந்து பெரிய அளவுக்கு பண்ணுறதுக்கு உதவிகரமாக வந்திருக்கும். அதே சமயத்தில் போர்ட்ஃபோலியோவை சரியாக கட்டமைக்கணும் லாங் டேர்முக்கு அப்படின்னா கண்டிப்பாக லார்ஜ் கேப் பங்குகள் இருக்கணும். எப்படி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு லார்ஜ் கேப் பங்குகளில் தான் அவங்களுடைய வெயிட்டேஜ் அதிகமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கஷ்டகாலம் வந்ததுன்னா போர்ட்ஃபோலியோ பெரிய அளவுக்கு வந்து ரத்தக்காவு வாங்காமல் வந்து காப்பாற்றுறது இந்த வெறும் லார்ஜ் கேப் பங்குகள் மட்டுமா தான் இருக்கும். அதே சமயத்தில் சின்ன சின்ன பங்குகள் வச்சுருந்தா நம்ம அப்படியே வந்து விழி பிதுங்கி என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு நிலைமைக்கு போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு வீழ்ச்சி அந்த பங்குகளில் வந்து ஏற்படும். ஸோ அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து வந்து லார்ஜ் கேப் பங்குகளில் வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போதெல்லாம் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன சின்ன பங்குகளை சரியான ரேட்டில் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நம்ம வந்து சும்மா வந்து Multibagger மல்டி பேக்கர்னு சொல்லிட்டு பின்னாடி போகிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. வாய்ப்புக்காக வெயிட் பண்ணுங்க என்று கூறி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.